அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி வந்து Test Batch, அதே மாதிரி மாடல் கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ கால் பெற வருது, வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது, அதுக்கான நடைமுறைகள் என்ன, அதே மாதிரி நம்ம அகாடமி வந்து எப்படி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணுறோம், Test Batch வந்து எப்படி கான்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ பிஜிடிஆர்பி யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து முழு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமி சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் போடுற லேட்டஸ்ட் வீடியோ எல்லாமே வந்து அப்டேட்டாக கிடைக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானர் படி மே மாதம் வந்து அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம நல்லா படித்து சிலபஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் வந்து நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா வேக்கன்சி வேக்கன்சி டென்டேட்டிவ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு ப்ளஸ் கொடுத்துருந்தாங்க. அது வந்து கூட வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு மேஜருக்குமே ஆவரேஜான ஒரு பல்க்கு வேக்கன்சி வந்து இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி smart work and hard work பண்ணுறோமோ அதை பொறுத்து வந்து ஈஸியாக இருக்கும். அதையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நமக்கு தேவை ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு நம்ம என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ அதை மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணால் போதும், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அடுத்து சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து டெய்லியுமே வந்து வாட்ஸ்அப் வழியாகவும் கால் பண்ணி என்கொயரி பண்ணியுமே வந்து கேட்டுட்ருக்கீங்க. சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு கிடையாது. மேபி நோட்டிஃபிகேஷன் அப்போ சிலபஸ் மாறுனுச்சு அப்படின்னா அப்போ அதை நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி இப்போது டிஆர்பி வெப்சைட்டில் வந்து ப்ரீவியஸ் சிலபஸ் எல்லாமே அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ் எடுத்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய அகாடமியுமே வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் மீடியமா English மீடியமா நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு எந்த மீடியம் வந்து பெட்டராக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுற பட்சத்தில் வந்து அது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். For example P G T R B, geography, commerce, economics, physics, chemistry இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து நம்ம அகாடமியில் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் Test Batch வந்து அவைலபிளாக இருக்குது தமிழ் மீடியத்துக்கு. சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இது எல்லாமே சேர்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவுமே படிக்காமல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம படிக்க படிக்க தான் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி material and test test page வந்து இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் பேஜும் மெட்டீரியலுமே வந்து school book test, college level college level test இது எல்லாமே நான் வந்து நல்லா மைண்டில் வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் சிலபஸ் எடுக்க போகிறோம். அந்த சிலபஸ் வைஸ் தான் வந்து நமக்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் கூட உங்களுடைய வாட்ஸ்அப் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அதுவுமே வந்து டெய்லியுமே வந்து கனெக்ட் பண்ணுறோம். வீக்லி ஒன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறோம். பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா school book test. School book டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா பேர் நிறையா என்ன இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அப்டேட் எல்லாமே இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்முடைய வெற்றி வாய்ப்பு வந்து நம்மக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள் நிகழ்வுகள் பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ரிவிஷன் ரிவிஷனை பொறுத்த மட்டும் வந்து எல்லாத்துக்குமே வந்து எந்த ஒரு எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ரிவிஷன் இல்லாமல் யாருமே பாஸ் பண்ண முடியாது. மாடல் டெஸ்ட் பேஜ் இல்லாமல் யாருமே பாஸ் பண்ண முடியாது. அப்போ மாடல் டெஸ்ட் பேஜ், ரிவிஷன் எல்லாமே வந்து நமக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து மே மாதம் வந்து விட்டாங்க அப்படின்னா ஆகஸ்ட் மந்த் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. டென்டேட்டிவாக இருக்கும். அப்போது அதுக்குள்ளே நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஷுவராக வந்து படிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஸ்டடி பிளான், ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக படிக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி மைனூட்டாக வந்து வாட்ச் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து நம்மளால் வந்து ஃபுல் கவர் பண்ணி படிக்க முடியும். ஓகே, இதையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து சார் ஸ்கூல் புக்கெலாம் படிக்கணுமா, நம்ம எழுத போகிறது வந்து பிஜிடிஆர்பி தான், ஸ்கூல் புக்கெலாம் வேண்டாம், நான் வந்து டேரெக்டாக வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்ஸ் தான் படிப்பேன், இல்லைனா பிஜி மட்டும்தான் நான் வந்து படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து மிகவும் தப்பான ஒரு செயல். ஏன்னா நம்ம போக போகிறது வந்து ஸ்கூலுக்கு டீச்சராக தான் போக போகிறோம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து ஸ்கூலுக்கு டீச்சராக தான் போக போகிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ஸ்ட்ராட்டஜி, ஸ்டடி பிளானாக இருக்கணுமே தவிர அதை விட்டு ஸ்கூல் புக்கை படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு காரணமுமே வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. அதையுமே வந்து நீங்கள் நல்லா மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் மட்டும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட Tamil, English, maths, Tamil medium, English medium, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இன்க்ளூடிங் வந்து ஃபிசிக்கல் டைரக்டர் ஒன்று, அதே மாதிரி வந்து சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டு, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பி அனுப்பிடுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் தனியாக சேனல் இருக்குது. ஒவ்வொரு மேஜருக்குமே தனித்தனி சேனல் இருக்குது. அந்த சேனலில் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு வந்து தனியாக குரூப் இருக்குது. அதுக்குமே அதுலேயுமே அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நீங்கள் படித்தா மட்டும் போதும், அதுக்கான முழு ப்ராசஸ் எல்லாமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி தருவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.